natrinai padal. நெய்தல் நலம் தந்தேகு பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வரைவு கடாயது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். யாரை எழுவி யாரே நீ எமக்கு? யாரையும் அல்லை நொதுமலாளனை அணைத்தால் கொன்கு நம்மிடையே நினைப்பின். கடும் பகட்டு யானை நெடுந்தேர்க் குட்டுவன் வேந்து அடு மயக்கத்து முரசு அதிர்ந்தன். பொங்கற் புணரி பாய்ந்து ஆடு மகளிர் அணிந்திடு பல்பூ மறிய ஆர்ந்து ஆ புலம் புகுதரு பேர் இசை மாலைக் கடல் கேழும் மாந்தை அன்ன எம் வேட்கை அல்லையால் நலம் தந்து சென்மே. நண்பனே யாரை நட்பாகவுடையை? நீ எமக்கு யாரான் தன்மையுடையை? ஆராயின் நட்புடையாரையும் போல்வாயல்லை அயலானாயினை! எம்மிடத்தில் நீ நடந்து கொள்ளும் இயலை ஆராயப் புகின் அஃது அத் தன்மையதேயாகும். கடிய பகடாகிய யானையையும் நெடிய தேரையுமுடைய குட்டுவன் பகைவேந்தரைக் கொன்ற போர்க்களத்தின் கண்ணே அவனது வெற்று முரசு அதிர்ந்தாற் போன்ற ஒலியையுடைய அலையுயர்ந்து வருகின்ற கடலிலே பாய்ந்து விளையாட்டேர்ந்து நீராடுமகளிர் அணிந்து கழித்தெறிந்த பலவாய மலர்களைப் பொருந்தித் தின்ற முதிர்ந்த பசு மீண்டுதான் உறைகின்ற புலத்துட் புகாநின்ற பெரிய இசையையுடைய மாலைப் பொழுதை எதிர் கொள்ளுகின்ற கடற்கரையின் கண் விளங்கிய மாந்தை நகர் போன்ற எம்மை விரும்பி யொழுகுவாயல்லையாதலின் நின்னாலிழந்த எமது நலனைக் கொடுத்துவிட்டு அப்பாற் செல்லுவாயாக. natrinai padal தலைவனின் மாறிப்போன நடத்தையை தோழி சுட்டிக் காட்டுகிறது. முன்பு போல் இல்லாமல் அவன் அந்நியனைப் போல் நடந்து கொள்கிறான். குட்டுவனின் போர்க்கள முரசு போல ஒலிக்கும் கடலில் நீராடும் பெண்கள் அணிந்த மலர்களை மேய்ந்த பசுக்கள் வீடு திரும்பும் மாலை நேரத்து மாந்தை நகரைப் போன்ற தலைவியின் நலத்தை அவன் கெடுத்துவிட்டதாக தோழி கூறுகிறாள். எனவே இழந்த நலத்தை தலைவன் திருப்பித் தரவேண்டும் என வலியுறுத்துகிறாள்.